அப்புறமே ரசூலுல்லாஹ் செல்லல்லாஹ் ஆலைவர் செல்ல சொன்னார்கள் அல் ஐந்நூறு தூது ஹிலுர் ரஜுல அல்ல கபூர் வ ஹிலுல் ஈபில ஃபில் கிதிர் சொன்னாங்க கண்ணூர் இருக்கிறதே ஒரு மனிதனை கபூருக்குள்ளே கொண்டு போய் தள்ளிவிடும் ஆள மௌத்தாக்கி போட்டோம் ஒட்டகத்தை கொண்டு போய் சட்டிக்குள் ஆக்கிவிடும் கண்ணூருடைய பலத்த ரசூலுல்லாஹ் செல்லாலை செல்லம் அழகாக எடுத்து சொன்னார் நல்லா இருந்த ஒட்டகம் நோயாளி ஆகுது செத்து போகுது சட்டிக்கு போகுது நல்லா இருந்த வாகனம் திடீர்னு செலவு ஏற்படுத்தி நல்லா இருந்த குழந்தை நல்லா இருந்த வீடு நல்லா இருந்த குடும்பம் நல்லா இருந்த கணவன் மனைவி எல்லாத்துக்குமே கண்ணூர் தாக்கும் மிக பலமாக தாக்குறது எப்ப பொறாமை கண்ணோடு பார்க்கிற நேரத்தில் முஸ்னத தயாலிசியில ரசூலுல்லாய் சல்லா அலிஸ்லம் ஹதீச பதிவு செஞ்சிருக்கிறாங்க இமாம் அல்பானி ரஹமத்துல்லா அலி அதை தஹீம் பண்ணிருக்கிறாங்க சொன்னாங்க ரசூலுல்லாய் சொல்லாஹு அலி வசல்லம் அக்சரு மைய மூத் மீன் உம்மதி பாத கதா இல்லாஹி வகதிரிஹி பில் ஐன் என்ற உம்மத்துல அல்லாட கதா கதா கதருக்கு பின்னால் அதிகம் மூத்தா போகிறது கண்ணூரை கொண்டு என்பதாக சொன்னாங்க ரசூலுல்லாய் சொல்லாஹு அலி வசல்லம் சஹலபுல் ஹொனை ரதி அல்லாஹு தாலான் நபித்தோழர்கள்ல உடம்பால் மிக அழகான ஒரு சஹாபி சஹலபின் இவங்க ஒரு நாள் குளித்து கொண்டிருக்கிற நேரத்தில் இன்னும் ஒரு சஹாபி அவர் கடந்து போறாரு கடந்து போற நேரத்தில் இவருடைய உடம்புடைய அழக பார்த்து உடம்புடைய வதனத்தை பார்த்து சொன்னாரு இந்த மாதிரி ஒரு அழகான உடம்பை நான் கண்டதே கிடையாது முஹப்பா என்று சொல்றது திருமணம் முடிக்காத குழந்தை பெறாத பெண்ணுக்கு சொல்றது அப்பேற்பட்ட ஒரு பேர் அழகான உடம்பு என்று சொல்லி இந்த சஹாபி சொன்ன வார்த்தை தான் தபரானில ஹதீஸ் வருகிறது அந்த நேரத்திலே அவருக்கு காய்ச்சல் விட்டது அவருடைய காய்ச்சல் அதிகரிக்க ஆரம்பித்தது கடுமையானது காய்ச்சல் ரொம்ப கடுமையாயிருச்சு நோயாளியா மாறிட்டார் அருமை ரசூலுல்லாய் சல்லாஹு அலை வசல்லம் அவர்கள்ட்ட இந்த செய்தியை போய் முறப்பாடு பண்றாங்க யா ரசூல் அல்லா கடுமையான காய்ச்சல் வந்து காரணம் தெரியாது ரசூலுல்லாய் சல்லா அலை செல்லம் கேட்டாங்க யாரையாவது நீங்க சந்தேகப்படுறீங்களா இவரை பார்த்து கண்ணூர் பட்டு இருப்பாங்களோ யாரையாவது சந்தேகப்படுறீங்களா அப்ப சொன்னாங்க ஆமா ஆமிர் ரபியா என்று சொல்லக்கூடிய சஹாபி இப்படி ஒரு வார்த்தையை சொல்லிட்டு போனார் போனாரு ரசூல் சொன்ன வார்த்தை என்ன அலாமுல் அஹாதுக்கும் அஹா ஏன் உங்களில் ஒருவர் தன் சகோதரனை பார்வையால் கொலை செய்கிறார் எங்கட பாஷையில சொல்லுவதாக இருந்தா கண்ணால தின்றாரு நீங்கள் பார்க்கும் பொழுது உங்களுடைய பார்வையை சரி செய்து கொள்ளுங்கள் என்று சொல்லிவிட்டு ரசூலுல்லா செல்லம் அந்த ஆமிர்பு ரபியா என்று சொல்லக்கூடிய சஹாபிய கூப்பிட்டாங்க அவருடைய முகமும் காலும் கையும் கழுவப்பட்டது அந்த தண்ணியை கொண்டு போய் அந்த சகல் ரதி அவருடைய தலையில் ஊத்தப்பட்டது உடனடியாக அவர் நோய் குணமுற்று வெளியே வருகிறார் மேலானவர்களே அல்பகீஹ் சமர்கந்தி ரஹமத்துல்லாஹி அலை அவர் சொல்லுவாங்க பொறாமைக்காரன் அவன் பொறாமை பட்டு கொண்டிருக்கும் காலம் எல்லாம் அல்லா மௌத்துக்கு முன்னால கொடுக்குற மிகப்பெரிய தண்டன் என்று தெரியுமா அவன் வாழும் காலம் எல்லாம் இழிவை சுமந்து கொண்டு வாழ்கிறான் முசீபத்துல்லா து அலைஹா எப்படியாப்பட்ட சோதனை அந்த சோதனையின் மீது அவனுக்கு எந்த கூலியும் கிடைக்காது உதாரணமாக ஒரு ஆளுக்கு நோய் இருக்குன்னு வைங்க அந்த நோயை அவர் பொறுமையோட ஏத்துக்கிடுறாரு கஷ்டம் இருக்குதுன்னு வைங்க வைங்க அது அல்லாவுக்கு பொறுமையோடு ஏத்துக்கள் அதுக்கு கூலி கொடுக்கப்படும் ஆனா பொறாமைக்காரன் அவனுக்கு அல்லா கொடுத்திருக்கிற சோதனை என்ன தெரியுமா மௌத்து வரைக்கும் ஆள் பொறாமைப்பட்டுக்கிட்டே இருப்பாரு பொறாமைப்பட்டுக்கிட்டே இருப்பாரு அவர் முன்னேறதும் கிடையாது அவர் அந்த பொறாமையுடைய குணத்திலிருந்து வெளியே வாரதும் கிடையாது ரஹமத்துல்லாஹி ரஹமத்துல சொல்லுவாங்க அடுத்தது அல்லாஹ் கொடுக்கிற தண்டனை அவர் மேல கோவப்படுகிறான் பொறாமைக்காரன் மேல கோவப்படுகிறான் கொடுத்ததுக்கு அவர்கள் ஏன் பொறாமைப்படுகிறார்கள் ஒரு ஒரு மூணு ஆப்பிள் பழம் இருக்குது ஒரு ஆளுக்கு நான் கொடுக்கிறேன் சந்தோஷப்படுறார் அவருக்கு பக்கத்துல இருக்கு நான் ரெண்டு ஆப்பிள் கொடுக்கிறேன் தான் கோவப்படுறாரு எனக்கு ஒன்று கிடைச்சிருக்குது அவருக்கு ரெண்டு கிடைச்சிருக்குது சகோதரர் என்பர்களே அவர்களுக்கு ஒன்றை முடிவு செய்தது அல்ல இவருக்கு ரெண்டை முடிவு செய்தது அல்லா என்ற மனோபக்குவதற்கு பேரு தான் முஸ்லிம் அதுக்கு பேரு தான் ஈமான் இஸ்லாம் கண்ணூரில் இருந்தும் போராமைக்காரனுடைய பார்வையில் இருந்தும் பாধাப்பு பெறுவதற்காகவேண்டி இரண்டு வழிமுறைகளை சொல்லி தந்திருக்கிறது. ഒന്നாவது தான் குரான் ஹதீஸ்ல ஏகப்பட்ட துவாக்கள் வந்திருக்கிறது. வலவலாய தஹல் த ஜன்னதக குல் த 마ஷா அல்லாஹ் லா நீங்கள் அந்த தோட்டத்துக்குள் நுழையும் பொழுது நீங்க மாஷா அல்லாஹ் லா குவத்த இல்லா பில்லாஹ் என்று சொல்லவேண்டாமா? அல்லாஹ் குர்ஆனை கேக்குறான். மாஷா அல்லாஹ் லா குவத்த இல்லா பில்லாஹ் என்று சொல்லிவிட்டால் எங்களுடைய குழந்தைகளுக்கு எங்கேடு கண்டுபட யாரெல்லாம் எங்களை சார்ந்து இருக்கிறார்களோ இவர்களை கேட்ட கண்ணூர் பற்றுமா என்ற பயமோடு இருக்கிறார்களோ அந்த நேரத்துல இந்த துவா ஒதுக்கின்றது இதே மாதிரி சொல்லா அலி செல்லம் அவங்கட பிரபல்யமான துவா தான் ரெண்டு பேருக்கு நபி கட்டுக் கொடுத்தாங்கன்னா குழந்தைகளுக்கு ஓதி மேல தடவி விட்டு இருக்கிறாங்க நான் எனக்கு தடவிக்கலனுமாஹ என்று ஆரம்பித்து அந்த துவா ஓதிக்கலாம் சகோதரர்களே இது முதலாவது காட்டி தந்திருக்கு இஸ்லாம்